மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் பெருமையுடன் வழங்கும் ஸ்பிரிங் ஃபீல்ட் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப், பருத்திப்பட்டு, ஆவடி. இந்த ஸ்பிரிங் ஃபீல்டு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஆவடி மாநகராட்சியில் ரெசிடென்ஷியல் சரௌண்டிங்கில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு க்ரோயிங் ஏரியா. சென்னையில் வந்து நான்கு திசைகள் இருக்குன்னா திருவான்மியூர், பூந்தமல்லி, தாம்பரம், ஆவடி. ஸோ ஆவடி வந்து ஒரு டெஸ்டினேஷன். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அடுத்த அண்ணா நகர் மாதிரி கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் கோயம்பேடுல இருந்து பட்டாபிராம் வரக்கூடிய metro railway station, then bus terminus and transport கனெக்டிவிட்டிக்கு நானூறு அடி ரோடு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு area. Schools and colleges, plenty of schools and colleges, C B S E, matriculation, government school, இந்த மாதிரி எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ஏரியா. காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் காலேஜும் சரி, இன்ஜினியரிங் காலேஜ், ஆர்ட்ஸ் காலேஜ், இந்த மாதிரி பல்வேறு காலேஜஸ் வந்து சரௌண்டிங்ல இருக்கு. ஒரு மக்கள் வந்து அஹ், தனக்குண்டான ஒரு வீடு ஒரு பட்ஜெட்ல அமையிறதும் ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த இடமா அமையிறதும் முக்கியமா பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட இடத்துல market and all life style இருக்கக்கூடிய ஒரு லொகேஷன்ல இருக்கக்கூடிய இடம் தான் ஸ்பிரிங் ஃபீல்டு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகர்ல அமைச்சிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எங்களோட ஏழாவது ப்ராஜெக்ட் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு தற்போது வந்து ஒரு இருபதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னை மற்றும் புறநகர்ல இருக்கு. தாம்பரம் ஏரியால, கூடுவாஞ்சேரி, படப்பை, ஆவடி, திருநின்றவூர், வேப்பம்பட்டு, திருவள்ளூர், பூந்தமல்லி, இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல எங்களோட வீட்டு மனைகள் இருக்கு.
சென்னையில வந்து ஒரு மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரு நிறுவனம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகளை செயல்படுத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளரை நாங்க சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். வீட்டுமனை முன்பதிவுல இருந்து கஸ்டமர் கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன அடிப்படையா தேவையோ, பட்டா, E B, building plan approval, bank loan and கட்டுமானத்துக்கு தேவைப்படக்கூடிய engineering plan and building plan approval எல்லாமே வந்து எங்களோட நிறுவனத்துல ஒன் இன் சொல்யூஷனா வந்து கொடுக்குறோம். அண்ட் இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் வந்து ஒரு நூறு சதவீதம் லோன் பெறுவதற்கு அவங்களுக்கு முழுமையான வேல்யூக்கு வந்து லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணி தரோம். அண்டு சிஎம்டிஏ, ரேரா இந்த மாதிரி எல்லா வித அப்ரூவலும் பெறப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஸ்பிரிங்ஃபீல்டு. இந்த இடத்துல வந்து பிளாட் வந்து இருபத்தெட்டு லட்சம் முதல், தனி வீடுகள் வந்து நாற்பத்தெட்டு லட்சம் முதல் என்ற அடிப்படையில நம்ம வந்து கொடுக்குறோம். ஆவடியில வந்து எங்களுக்கு தற்போது ஒரு மூணு வீட்டு மனைகள் இருக்கு. Rainbow garden residential township, Varsha garden and R R Senthur பேரடைஸ்ன்ட்டு. So ஆவடியில நீங்க வா மனை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்ல உங்களுக்கு ஏற்ற மனையின் அளவு, அதே மாதிரி building one bedroom, two bedroom, three bedroom, duplex house, அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு தகுந்த மாதிரி மனை வாங்குறதுக்கும் கட்டிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல ஆவடியில இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் இடத்த வந்து பாருங்க. உங்களுக்கு உரிய பட்ஜெட்ல வீட்டு மனையா இருந்தாலும் சரி, தனி வீடுகளா இருந்தாலும் சரி, எங்கள் நிறுவனத்துல வாங்குறதுக்கு உண்டான ஒரு அரிய வாய்ப்பு இருக்கு.
சார், இதில் வந்து எத்தனை பிளாட்ஸு, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, இது வரைக்கும் எத்தனை புக்கிங்?
இந்த ஸ்பிரிங்ஃபீல்டு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு பிளாட்டு. ஸோ வந்து மனையின் அளவுகள் எழுநூத்தி ஐம்பது சதுரடியில இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் இருக்கு. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன். ஒரு சதுரடியோட விலை வந்து நாலாயிரத்தி நூறுரூவான்றது நம்ம தரோம். அண்ட் அதே மாதிரி தனி வீடுகள் வந்து நாற்பத்தெட்டு லட்சத்துல இருந்து அஹ், நம்ம வந்து கொடுக்குறோம்.
பவர் சப்ளை, வாட்டர் இருக்குது.
ஆம், ஒரு பேசிக்கா வந்து நம்ம ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டா தான் நம்ம வந்து டெவலப் பண்றோம். ஸோ அந்த அடிப்படையில fully compound and solar light system வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இபி ஃபெசிலிட்டி அண்ட் அடிப்படையா வாட்டர் கனெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து இங்க முனிசிபல்லே ஒர்க் பண்றாங்க. அண்ட் கிரவுண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது அடியிலே அஹ், சுவையான வாட்டர் டேபிள் இருக்கு. ஸோ அதனால வந்து உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு அற்புதமான இடம் ஸ்பிரிங்ஃபீல்டு.
இந்த லொகேஷன் நியர்பை என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்?
ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து அடிப்படையாக ஒரு மக்களுக்கு தேவை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், doctor M G R engineering college medical college, Panimalar engineering and medical college, இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்கு. ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் சுதர்சன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், மகரிஷி, இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து வேலம்மாள், இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நியர்பை இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான விஷயங்கள் super market, petrol pump and வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான சகல வசதிகளும் உள்ள இடம் வந்து ஆவடி. அண்ட் டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் என்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கு. பஸ் டெர்மினஸ் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால பஸ் கன்வீனியன்ட் இருக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு கோயம்பேடுல இருந்து பட்டாபிராம் ஐடி பார்க்குக்கு வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க, அது இருக்கு. அதே மாதிரி சாலை விரிவாக்கம் வந்து சிஎம்டிஏ மூலியமா சென்னை மற்றும் புறநகர்ல மேற்கொள்றாங்க. அந்த விதத்துல நம்மளோட வீட்டு மனை பக்கத்துலயும் ஒரு எண்பது அடி சாலையும் ஒரு நாற்பது அடி சாலையும் வந்து அமைஞ்சிருக்கு. இனாகரல் ஆஃபர் அப்படின்றது ஒரு பக்கமும், அண்ட் வந்து வாங்கினாலோ இல்லை அறிமுகம் செய்தாலோ இந்த கோடை இதுல வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷனல் ஹாலிடேஸ் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். Eight hundred square feet plot வாங்கினா டொமஸ்டிக் ஹாலிடேஸ், ஒரு thousand six hundred square feet வாங்கினா இன்டர்நேஷனல் ஹாலிடேஸ். ஹாலிடே வேண்டாம்னா A C one point five ton L G A C வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தரும்.
சார், இனிஷியல் புக்கிங் பேமெண்ட் எவ்வளோ? அடுத்தது ஆப்ஷன்ஸ்?
ஆம், நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து எனி ப்ராஜெக்ட் அவங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா நூறு சதவீதம் வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி தரோம்.
Phone number.
So எங்களோட நிறுவனத்தை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்ம்லையும் ஆக்டிவாக இருக்கும். அண்ட் வெப்சைட்லையும் நீங்கள் எங்களோட இதில் வந்து ஃபாலோ பண்ணலாம். அண்ட் கான்டாக்ட் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் nine five double zero one double four double four six, nine five double zero one double four double four nine, இந்த இரண்டு தொடர்பு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட புக்கிங் இது பண்ணலாம்.
Thank you sir.
Thank you, thank you.